ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் உலகின் உயர்ந்த மலை ஏற வேண்டும் என்று கனவு கண்டான். ஆனால் எல்லோரும் அவனை நகைத்தனர். தனது காலணிகளை கட்டிக்கொண்டு அவன் தனது பயணத்தைத் தொடங்கினான். ஒவ்வொரு அடியும் கனவின் வழியாக இருந்தது. பாதை கடினமானது, மூச்சு சிரமமானது. ஆனால் மனம் சொன்னது, நிறுத்தாதே. ஒரு தவறு. அவன் கீழே விழுந்தான். காயம், வலி, நம்பிக்கை இழந்தான். அப்போது அவனது தாய் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. விழுவது தோல்வி அல்ல, விழுந்தும் எழாததுதான் தோல்வி. வலி இருந்தாலும் எழுந்தான். ஒவ்வொரு அடியிலும் உறுதி கூடிக்கொண்டே போனது. இறுதியில் அந்த சிகரத்தை அடைந்தான். சூரியன் அவன் வெற்றியை போற்றியது. வெற்றி என்பது விழாதது அல்ல, விழுந்த பிறகும் எழுவதுதான் உண்மையான வெற்றி. கதையின் கருத்து: ஒவ்வொரு வீழ்ச்சியும் உங்கள் விருப்பத்தை சோதிக்கிறது, ஒவ்வொரு எழுச்சியும் உங்கள் விதியை உருவாக்குகிறது.